Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, டைட்டில்லே பார்த்துருப்பீங்க, நாங்கள் பெங்களூரை விட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னு. ஆமாங்க, நாங்கள் இப்போ பெங்களூரை விட்டு கிளம்பிட்டோம். நான் வீடியோவில் போக போக சொல்கிறேன் எந்த ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ எந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, SMVT அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே இல்லை, ஒரு ஏர்போர்ட் மாதிரி இருக்குது. பெங்களூர் சிட்டியோட ரயில்வே ஸ்டேஷன் கூட இந்த அளவுக்கு இல்லைங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவே சூப்பராக க்ளீனாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் நாங்கள் போகிற ஊருக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் புக் பண்ணிட்டோம். நாங்கள் புக் பண்ணியிருக்க கோச் பார்த்திங்கன்னா செகண்ட் ஏசியில் தான் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும்தான் இருக்கும். இதே தேர்ட் ஏசியாக இருந்தால் 3 சீட்டு இருக்கும். இது 2 சீட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சைடு இருக்க 4 சீட்டுமே நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். ஏன்னா நைட் ஃபுல்லாகவே travel பண்ணணும். இந்த மாதிரி கோச்சில் போயிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரெயினில் வந்து travel பண்ணுற ஒரு அலுப்பே தெரியாது. நாங்கள் இப்போ போகக்கூடிய ஊருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக போகணும் போகணும்னு பிளான் பண்ணி இந்த வருஷம்தான் எங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு சொல்லணும். எங்கள் கூட பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து எங்களோட ரிலேஷன் ஃபேமிலியும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் பெங்களூர்லேருந்து வரும்போது அந்த ட்ரெயின் சேலம் வழியாக தான் வந்தது. அதுலேயே அந்த ட்ரெயின்லேயே அவங்களும் ஏறிக்கிட்டாங்க. இப்போ காலையில் ஒரு 5 மணி போல் நாங்கள் திருநெல்வேலி ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், அங்கே போர்டில் வந்து திருநெல்வேலி சந்திப்புன்னு இருக்குதுன்னு. காலையில் ஒரு 7 மணிக்கு இங்கேருந்து நாங்கள் போகக்கூடிய ஊருக்கு ட்ரெயின் இருக்குது. அதனால் இங்கே ஒரு 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எங்களோட ஜேர்னியை நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம். எங்களோட பார்த்தீங்கன்னா 2 ரிலேஷன் ஃபேமிலி ஜாயின் பண்ணியிருக்காங்க. தனியாக போகிறத விட இந்த மாதிரி ரிலேஷன் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது இன்னுமே ரொம்ப ஜாலியாக இருக்கும். காலையில் இப்போ வந்து ஒரு 7 o'clock ஆகுது. நாங்கள் வந்து வெயிட்டிங் ரூமில் ஒரு 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் ட்ரெயினை பிடிக்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். என் பையன் கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா என் பையனோட ஃப்ரெண்டு தான். இவனை நீங்கள் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீடியோ எடுக்கவே மறந்துட்டு புதுசாக ஏதாவது ஒரு ஊருக்கு போனேன்னா அந்த ஊர் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அதையே நல்லா வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். இவன் தான் இருந்துட்டு, அத்தை நீங்கள் வீடியோ எடுக்கவே மறந்துட்டீங்க, வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தினா. நாங்கள் போக வேண்டிய ட்ரெயினில் ஏறியாச்சுங்க. இந்த ட்ரெயினில் பயங்கரமாக கூட்டம் இருந்தது. எப்படியோ நான் அடிச்சு பிடிச்சி இடம் பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு மேலே தான் இந்த ட்ரெயின் போயிட்டுருக்கு. தாமிரபரணி ஆறை பற்றி நிறையா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஆனால் தண்ணி இல்லை, ட்ரையாக தான் இருந்தது. வெயில் வந்து பயங்கரமாக இருந்ததுங்க, சொல்லவே முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருந்தது. இப்போ தான் மழை பெஞ்சிட்ருக்குது. நாங்கள் போனப்போ பயங்கரமான வெயில். பெங்களூர் கிளைமேட்லேயே இருந்துட்டு இங்கே வந்து வெயில் தாங்கவே முடியலன்னு தான் சொல்லணும்.
சரி ஓகேன்ட்டு அந்த ஊரை அப்படியே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் போயிட்டுருந்தோம். நிஜமாலுமே சொல்லணுன்னா இந்த திருநெல்வேலி ஊர் வந்து ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. நாங்கள் இந்த சைடு வந்ததே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் வரது. எங்கள் கூட ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிறைய திருநெல்வேலி ஆளுங்க வந்திருந்தாங்க. அவங்க பேசுகிற தமிழும் ரொம்பவே அழகாக இருந்தது. இது நாள் வரலும் சினிமாவில் தான் இந்த மாதிரி தமிழ் பேசி நாங்கள் கேட்டிருக்கோம். முதல் முறையாக நாங்கள் இவங்க பேசுகிற தமிழை கேட்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரொம்பவும் நல்லா இருந்தது. அவங்க பேசுகிற தமிழ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி இருந்தது. இப்போ நாங்கள் போக வேண்டிய ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு 2 ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் நாங்கள் வர வேண்டிய ஊர் வந்துட்டோம். ஆமாங்க, உங்களுக்கு சைடில் வந்து போர்டை பார்த்தாலே தெரியும், நாங்கள் திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்திருந்தாங்க. எல்லாருமே திருச்செந்தூர் கோயிலுக்கு வர வேண்டியவங்க தான். நான் நினைக்கிறேன் திருநெல்வேலியிலேருந்து இந்த கோயிலுக்கு வரதுக்கு இந்த ஒரு ட்ரெயின் தான் இருக்குதுன்னு. அதனால் எல்லாருமே இந்த ட்ரெயினை நம்பி தான் வராங்க. காலையில் இந்த ட்ரெயின் 9 மணிக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஈவினிங் வந்து 5 o'clock மேலே கிளம்புது. காலையில் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின்லேயே ரிட்டர்ன் போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி எல்லாருமே வராங்க. நாங்களுமே அதே மாதிரி தான் பிளான் பண்ணி வந்திருக்கோம். 5 மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிக்கிற மாதிரி சாமி பார்த்துட்டு நாங்கள் கிளம்புனோம். காலையில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு வேன் வந்து வாடகைக்கு எடுத்துட்டோம். இந்த வேன் வந்து கோயில்கிட்டே கொண்டு போய் விட்டுருவாங்க. 400 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த வேனில் வந்து நம்ம எவ்வளோ பேர் ஏறிக்க முடியுமோ ஏறிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 3 ஃபேமிலி இருந்ததுனால அப்படியே அந்த வேன் ஏறிட்டோம். இங்கே வந்து கோயில் உள்ளெல்லாம் போக மாட்டாங்க, கொஞ்சம் வெளியே விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடந்து தான் கோயிலுக்கு போகணும். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஹோட்டல், பெரிய ஹோட்டல், அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிக்கிற மாதிரி ரூமு அது எல்லாமே இருக்குது. நாம் வந்து கடலில் குளிச்சுட்டு இங்கே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கடலில் குளிக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. ஒவ்வொருத்தங்க கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தீர்த்தத்தில் குளிக்கணுங்கிறாங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நாழிக்கிணறு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கடலில் குளிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாழிக்கிணறுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வெயில் பயங்கரமான வெயிலுங்க, அப்படியே வேர்த்து பயங்கரமாக ஊற்றிட்டு இருந்துச்சு. கூட்டத்தை பாருங்கள் கோயிலில். எங்களுக்கு கோயிலில் இந்த கூட்டத்தை பார்த்த உடனே நம்ம எவ்வளோ சீக்கிரம் சாமி பார்க்க முடியும்னே தெரியலையே அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருச்சு. இது வந்து ரைட் சைடு நிற்கிறது எல்லாமே ஃப்ரீ தரிசனத்தில் தான் நிற்கிறாங்க. கண்டிப்பாக 3 மணி நேரம் 4 மணி நேரம் இல்லாமல் சாமி பார்க்க முடியாது. நாங்கள் வந்து ஒரு 2 மணி நேரமாக இந்த நாழிக்கிணறு லைனில் நின்னுங்க. நின்றுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடலில் குளிக்க வந்துட்டோம். நாழிக்கிணறுல பார்த்தீங்கன்னா 3 பக்கெட் தண்ணி நம்மளுக்கு மொண்டு தலையில் ஊற்றுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க 2 பக்கெட் தான் ஊற்றுனாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு அந்த நாழிக்கிணறு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கடலில் குளிக்க வந்துட்டோம்.
கடலில் குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு போட்டு மறுபடியும் குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா கடல் தண்ணியும் அங்கே வந்து தீர்த்த மாதிரி தான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து கோயில் முன்னாடி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட லக்கேஜ்லாம் வைக்கிறதுக்காக அவங்க போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சாமி பார்க்க போகணும். அதனால் இங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் பசி எடுத்துருச்சு. ஏன்னா மதியானம் 2 மணி மேலே ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் லஞ்சு சாப்பிடவே இல்லை. சாமி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ட்ரெயின் ஏறலான்னு பிளானில் இருக்கோம். அப்புறம் வந்து லக்கேஜ் வைக்க போனவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் ஃப்ரீ தரிசனத்தில் போனால் கண்டிப்பாக லேட் ஆகிடும், ட்ரெயினை பிடிக்க முடியாது. அதனால் 100 ரூபா டிக்கெட்டில் போயிடலான்னு சொல்லிட்டு 100 ரூபா டிக்கெட்டில் தான் போகிறோம். உள்ளே வந்து ஃபோன் அலௌடு கிடையாது. ஃபோன் வைக்கிறதுக்கு இங்கேயே லாக்கர் இருக்குது. ஒரு ஃபோனுக்கு வந்து 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஃபோனை வந்து லாக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி பார்க்க போகலாம். லாக்கருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செப்பல் வைக்கிறதுக்கும் இடம் இருக்குது. அங்கேயும் டோக்கன் போட்டு நம்ம செப்பல் வச்சுட்டு சாமி பார்த்துடலாம். நாங்கள் இப்போ வந்து சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். 100 ரூபா டிக்கெட்டில் போய் எங்களுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்குறதுக்கு. சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து இங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ரொம்ப நாளாகவே இது நடந்துகிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. இது முடிஞ்சாதான் நல்லா ப்ராப்பராக வந்து பக்தர்களுக்கு வந்து குளிக்கிறதுக்காக இருக்கட்டும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சொல்கிற மாதிரி அவ்வளோவா ஒன்றும் வசதி இல்லை. சாமி பார்த்துட்டு அங்கேயே வந்து ஃப்ரீ அன்னதானம் இருக்குது. காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரலும் ஃப்ரீ அன்னதானம் கொடுக்குறாங்க. அங்கேயே போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஆட்டோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி கடல்கிட்ட நின்று அப்படியே கொஞ்சம் நல்லா வியூ பார்த்துட்டு நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான நாளுன்னு தான் சொல்லணும். என் பையனோட பர்த்டே. அவன் பர்த்டே அன்னைக்கு இங்கே thiruchendur கோயிலில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் பிளான் பண்ணி வந்தோம். நாங்கள் thiruchendur லேருந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு 2 மணி நேரம் எங்களுக்கு பெங்களூர் ட்ரெயின் வர்றதுக்கு டைம் இருந்தது. அப்போ வந்து அவங்க போய் கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேயே கேக் வெட்டி அவனோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.